ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான்.
இன்றைய சமையல் சாம்பார் சாதம், அப்பளம், கோடைக்கு இதமாக எனர்ஜி ட்ரிங்க் டாடாகுளுக்கோ மற்றும் குடிநீர் பாட்டில். முதியோர் பசி போக்கும் தம்பதியரின் உலகெங்கும் வாழும் அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா என்ற வார்த்தைக்குள் தான் அத்தனை உயிரும் சுகமும் அடங்கியுள்ளது. உலகமே அம்மா என்ற வார்த்தைக்கு அடிமை. அம்மாவுக்கு இணை இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை என்று கூறப்படுகிறது. உலகில் அனைவரும் பிறப்பெடுப்பது பெண்ணாலே. அவளது தாய்மையே நம்மை மனிதராக்குகிறது, மனிதத்தை விதைக்கிறது. உலக உயிர்களின் அனைத்திலும் தாய்மை ஓர் உயர்ந்த அம்சமாகும். அவ்வம்சம் பெண்களுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் வாய்க்க பெற்றுள்ளது. தாய்மை உள்ளம் படைத்த அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நீ நிர்கதியாக நிற்கும் பொழுது உன்னை சுற்றியுள்ள அனைத்து மனித உறவுகளும் உன்னை விட்டு விலகும். எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னை விட்டு விலகாத ஒரே உறவு அம்மா. கனவு, ஆசை, லட்சியம் ஆகியவற்றை கலைத்து தன் குடும்பத்திற்காக வாழும் ஒரு உயிர் அம்மா. அன்பின் மொழியை அறிமுகம் செய்யும் அற்புத கடவுள் அம்மா. அன்பு, அக்கறை, அரவணைப்பு, பாசம், நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் கொண்ட வாழும் கடவுள் அம்மா. ஒரு தாயின் பாசம் அந்த வானத்தைப் போல் அளவு கடந்து இருக்கும். இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் தாயின் அன்பு. படிக்காதவள் எவராலும் படிக்க முடியாதவள் தாய். இந்த உலகில் வர்ணிக்க வார்த்தைகளும் கவிதைகளும் இல்லாத உறவு என்றால் அது அம்மா. பூமி நம்மை தாங்கும் முன்னே கருவில் நம்மை தாங்கியவள் அம்மா. கடைசியாய் சாப்பிடுவாள் என் தாய். இது பண்பாடு இல்லை, எனக்கு பற்றாமல் போய்விடுமோ சாப்பாடு என்று காத்திருப்பாள் அம்மா. பிடிவாதம், வெறுப்பு, கோபம் என தன் பிள்ளைகள் எதை காட்டினாலும் அன்பு மட்டுமே செலுத்தும் ஒரு உன்னத பிறவி அம்மா. அன்னையர் தினத்தில் மட்டும் அன்னையை கொண்டாடாமல் என்றென்றைக்கும் கொண்டாட வேண்டும் என்பதே முதியோர் பசிபோக்கும் தம்பதியரின் வேண்டுகோள். முதியோர் பசிபோக்கும் தம்பதியரின் தெரிந்து கொள்வோம் பகுதியில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது இடையாறு மருந்தீசர் கோயில், விழுப்புரம் மாவட்டத்திலுள்ள சிவன் கோயில்.
இடையாறு மருந்தீசர் கோயில் சுந்தரர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் நடுநாட்டு தலங்களில் ஒன்றாகும். தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்திலிருந்து திருவெண்ணெய்நல்லூர் வழியாக திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் திருவெண்ணெய்நல்லூர் அடுத்து இடையாறு உள்ளது. இவ்வூர் திரு இடையாறு, திருவிடையாறு என புராண காலங்களில் வழங்கப்பட்டுள்ளது. சங்க காலத்தில் கரிகாலன் ஆட்சி காலத்தில் இடையாறு செல்வ வளம் மிக்க ஊராக திகழ்ந்தது. மேற்கு நோக்கிய சந்நிதியுள்ள இக்கோயிலில் கொடிமரம் இல்லை. இங்குள்ள முருகனின் சண்முகர் பெயரினை கலியுக ராம பிள்ளையார் என்று கல்வெட்டு குறிப்பிடுகிறது. கோயிலின் வாயிலை அடுத்து பலிபீடமும் நந்தியும் உள்ளன. அடுத்து கோபுரம் உள்ளது. அடுத்து மற்றொரு பலிபீடமும் நந்தியும் உள்ளன. மண்டபத்தில் நாகம், விநாயகர், மறைஞான சம்பந்தர், நால்வர், பைரவர் ஆகியோர் உள்ளனர். அருகில் நடராஜர் சபை உள்ளது. கருவறைக்கு முன்பாக இடப்புறம் சூரியன், மற்றொரு பலிபீடம், நந்தியை காணலாம். திருச்சுற்றில் சண்டிகேஸ்வரர் சன்னதி, மருத மரம், வில்வ மரம், நவகிரக சன்னதி, அகத்தீஸ்வரர் சன்னதி, விநாயகர், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, பிராமி, இந்திராணி, சாமுண்டி, சரபேஸ்வரன் ஆகியோர் உள்ளனர். அடுத்து விநாயகர் சன்னதி உள்ளது. மூலவர் சன்னதியின் இடதுபுறம் அம்மன் சன்னதி உள்ளது. மூலவர் சன்னதி வழியாக அம்மன் சன்னதிக்கு செல்லும் வகையில் உள்ளது. திருச்சுற்றில் இறைவி சன்னதியின் முகப்பு வாயில் பூட்டிய நிலையில் அதற்கு முன் நந்தி பலிபீடத்துடன் உள்ளது. அடுத்து பார்க்க போவது பாக்கம் பிரம்மபுரீஸ்வரர் கோயில், விழுப்புரம் மாவட்டத்திலுள்ள சிவன் கோயில். இக்கோயில் பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. இக்கோயிலில் பிரம்மபுரீஸ்வரர், மரகதாம்பிகை சந்நிதிகளும், விநாயகர், முருகர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகம், கேது, ராகு, சூரியன், சந்திரன், பைரவர் உப சன்னதிகளும் உள்ளன. இக்கோயில் முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பரம்பரை அல்லாத அறங்காவலர் அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. அடுத்து பார்ப்பது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மதுரை என்றதுமே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோயில்தான். மதுரை ஊரெங்கும் கோயில்கள் இருந்தாலும் மீனாட்சி அம்மன் கோயிலின் சிறப்பே தனிதான். ஈசன் தன் திருவிளையாடல்கள் பல நிகழ்த்தியதும் இந்த கோயிலை சுற்றிதான்.
ஓராண்டில் இருநூற்றி எழுபத்தி நாலு நாட்கள் திருவிழா காணும் தலம் இது. நவ கிரகங்களில் புதன் தலம். இங்கு வந்து அன்னையை வழிபாடு செய்தால் திருமண வரம் கைகூடுவதோடு கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. மதுரையே மீனாட்சி, மீனாட்சியே மதுரை என்று சக்தி பீடங்களில் சிறப்பித்து கூறப்படும் தலம் இது. இந்த பீடத்துக்கு ராஜமாதாங்கி சியாமள பீடம் என்றும் பெயர். இங்கு அரசாட்சி செய்யும் அன்னை மீனாட்சிக்கு அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முளை திருவழுதி மகள் என்கிற திருநாமங்களும் உண்டு. மீனாட்சி அம்மனை மணம் புரிவதற்காக ஈசன் திருமண கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் என்றும் சொக்கன் என்றும் அழைக்கப்படுகிறார். மீனாட்சி அம்மன் அரசியாக இருந்ததால் அவளுக்கான அபிஷேகங்களை பக்தர்கள் பார்க்க அனுமதி இல்லை. அலங்காரம் செய்த பிறகே பார்க்கலாம். இந்த தலத்தின் பிரசாதம் தாழம்பூ குங்குமம். இந்த குங்குமம் வேறு எங்கும் கிடைக்காது. இங்கு அருள் பாலிக்கும் மீனாட்சி அம்மனின் திருமேனி மரகத கல்லால் ஆனது என்கிறார்கள். பச்சை திருமேனி, வலது கரத்தில் மலர், இடது கரம் லோலஹஸ்தம், வலது தோளில் பச்சை கிளி, இடது பக்கம் சாயக்கொண்டை, சின்னஞ்சிறுமியின் முகம் என எழில் கொஞ்சும் திருவடியாக அருள் காட்சி தருகிறாள் அன்னை மீனாட்சி. இந்த தலத்தில் நிகழ்ந்த அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணில் அடங்காதவை. கலியுகத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் மற்றும் ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் ஆகியவற்றில் ஆஸ்தான வித்வானாக விளங்கிய மகான் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பார்வை இழந்து அவதிப்பட்டார். அவர் மீனாட்சி அம்பாளை நோக்கி பதினைந்து பாடல்கள் கொண்ட துதி ஒன்றை பாடினார். அன்னை அவரின் அருட்பாடல்களில் மகிழ்ந்து பார்வை கிடைக்குமாறு அருளினாள். அன்று முதல் இந்த தலத்துக்கு வந்து பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அந்த பாடல்களை பாடி வேண்டினால் நல்ல சுகம் கிடைக்கும் என்பது இத்தலத்தின் நம்பிக்கை. இந்த ஆலயத்தின் சிறப்புகள் சொல்லில் அடங்காதவை என்றாலும் அவற்றில் மகுடமாக திகழக்கூடியது ஆயிரங்கால் மண்டபம். கலை களஞ்சியமாக திகழும் இந்த மண்டபத்தை சிற்ப கலைக்கூடம் என்பதே பொருத்தம். மண்டபத்தில் நுழையும் இடத்திலேயே விதானத்தில் அறுபது தமிழ் வருடங்களை குறிக்கும் சக்கரம் காணப்படுகிறது. மண்டபத்தின் நாயகமாக நடராஜ பெருமான் காட்சி கொடுக்கிறார். கையில் வாளேந்தியபடி தீயவனுடன் போரிடும் சிவபெருமான் சிவலிங்கத்தின் மீது கால் வைத்தபடியே தனது கண்ணை தோண்டும் கண்ணப்பர், பிச்சாடனார், முன்னங்கால்களை தூக்கி பாயும் குதிரை மீதமர்ந்த வீரர், அருகில் நரியன்றும் காணப்படுவதால் இது நரியை பரியாக்கி பரியை நரியாக்கிய சிவபெருமான். ஹரிச்சந்திரன், சந்திரமதி, குறவன், குரத்தி, முப்புரம் எரித்த சிவனார், நாட்டியமாடும் வல்லப கணபதி, மயிலேறும் முருகர், பாணன், பாணி, பிருகந்தலையாக இருக்கும் அர்ஜுனன், தட்சனை வதம் செய்யும் வீரபத்திரர், ரதி மன்மதன், பீமன் புலிக்கால் முனிவர், கர்ணன் மோகினி, கையில் குழந்தையை ஏந்தியபடி கவலையுடன் நிற்கும் சந்திரமதி, முப்புரம் எரிக்கும் சிவனாரை அடையாளம் காட்டும்படியாக அவருடைய அம்பில் மகாவிஷ்ணு உருவமும் அம்பு நுனியில் அக்னியும் காணப்படுதல், கதாயுதத்தை உயர்த்தும் புலிக்கால் முனிவர் என அற்புதமான இறை வடிவங்கள் எல்லாம் சிலை ரூபங்களாக இங்கே காட்சி கொடுக்கின்றன. ஒவ்வொரு சிலையின் அழகும் நம் கருத்தை கவரும் விதமாக இருக்கும். விஜயநகர பேரரசர் கிருஷ்ண தேவராயர் தம் படைத்தலைவரை மதுரைக்கு அனுப்பினார். அவரை தொடர்ந்து விஸ்வநாத நாயக்கர் இங்கே வந்தார். இவரே மதுரையில் நாயக்கர் ஆட்சியை நிறுவியவர். இவருடைய தளபதியாக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரைக்கு வந்தவர்தான் அரியநாத முதலியார். விஸ்வநாத நாயக்கரிலிருந்து இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் வரை நான்கு அரசர்களுக்கு தளவாயாகவும் அமைச்சராகவும் சுமார் எழுபத்தி ஓரு வருடங்கள் பணியாற்றிய அரியநாதர் கோயில் பணிகள், மத நல்லிணக்க பணிகள், சமூக பணிகள் என பற்பல தலங்களிலும் செயல்பட்டவர். இந்த அரியநாதர் தான் ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டுவித்தார். இந்த மண்டபத்தில் குதிரை மீது அமர்ந்திருக்கும் வீரரின் சிலை இவருடையது என்கிறார்கள். சொக்கராவுத்தர் என்றும் இந்த சிலை அழைக்கப்படுகிறது. கற்சிலைகளை தவிர்த்து ஆயிரங்கால் மண்டபத்தில் இறைவன் இறைவியின் செப்பு திருமேனிகள் கண்ணாடி பேழைகளில் வைக்கப்பட்டுள்ளன. பெரிய பெரிய பலகைகளில் நாயக்கர் கால லோபேஷி ஓவியங்களாக திருவிளையாடல் புராண காட்சிகள் தீட்டப்பட்டுள்ளன. விருத்திராசுரன் என்னும் அரக்கனை தேவேந்திரன் போரில் கொன்றான். அதனால் அவனுக்கு ஏற்பட்ட பாவம் நீங்க சிவத்தலங்களாக சென்று தரிசனம் செய்து வந்தான். எங்கும் தீராத பாவம் தென் தமிழ்நாட்டில் கடம்பவனத்தை அடைந்த உடனேயே விலகுவதை உணர்ந்தான். அங்கு சுயம்புவாக நின்ற சிவலிங்கத்தை கண்டான். இறைவனாரே தனது பாவத்தை தீர்த்தவர் என்பதை புரிந்து கொண்டு சிவலிங்க பூஜை செய்வதற்கு மலர்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தான். அதுவும் தங்க மலர்களை கொண்டு அர்ச்சித்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினான். அவன் நினைத்த மாத்திரத்தில் அந்த குளத்தில் தங்க தாமரைகள் தோன்றின. தங்க தாமரைகள் தோன்றியதால் அது பொற்றாமரை குளம் என அழைக்கப்பட்டது. தேவலோகத்தை சேர்ந்த ஐராவத யானை பொற்றாமரை குளத்தில் நீராடி இறைவனை வணங்கி சாபம் நீங்க பெற்று தன் சுய உருவை மீட்டு கொண்டு தேவலோகம் சென்றது.
ஆற்றங்கரையில் தவம் செய்து வேதம் ஓதிய முனிவர்களைக் கண்டும் அவர்கள் ஓதிய சிவநாமத்தை கேட்டும் ஒரு நாரை நல்ல புத்தி கொண்டது. ஆற்றில் சில மீன்களை இரையாக கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தும் முனிவர்கள் நீராடிய தருணத்தில் அவர்களின் திருமேனியில் குதித்து விளையாடுவை என்பதால் அவற்றை பிடிக்காமல் விட்டுவிட்டது. முனிவர்களுடனே மதுரை வந்தது. அவர்கள் பொற்றாமரை குளத்தருகில் இருந்த போதும் குளத்தின் மீன்களை பிடிப்பது பாவம் என்று கருதி உண்ணாமலே இருந்து சிவநெறியில் பிறழாது வாழ்ந்த அந்த நாரைக்கு இறைவன் முக்தி கொடுத்த தலமும் இதுவே. இந்த குளத்தில் மீன்கள் இருந்து அவற்றை நாரைகள் தன்னியல்பில் பிடித்துவிட்டால் கூட அவற்றுக்கு பாவம் வந்து சேருமே என்று பொற்றாமரை குளத்தில் மீன்களே இல்லாமல் செய்து விட்டாராம் ஈசன். தருமிக்கு பொன் தர ஈசன் செய்த திருவிளையாடலில் நக்கீரன் நெற்றிக்கண்ணின் வெப்பம் தாழாமல் வந்து வீழ்ந்த இடமும் இந்த பொற்றாமரை குளம்தான். இப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலின் சிறப்புகள் ஏராளம். இன்னும் நிறைய கோவில்களின் தகவல்களை வாரம் வாரம் கண்டு கொண்டே இருப்போம். முதியோரின் பசி போக்கும் எமது இந்த அறப்பணி இருநூற்றி ஆறாவது வாரமாக தொடர்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.